துவரம்பருப்பு கொள்முதல் மற்றும் பணப்பட்டுவாடாவிற்காக தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பும் தேசிய வேளாண் கூட்டுறவு விற்பனை கூட்டமைப்பும் இணைந்து உருவாக்கியுள்ள இணையதளத்தை மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். இதனால் விவசாயிகளுக்கு உரிய பணம் குறைந்தபட்ச ஆதார விலை அடிப்படையிலோ அல்லது அதற்கு அதிகமாகவோ வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இதன் மூலம் விவசாயிகள் வளம் பெறுவதோடு பருப்பு உற்பத்தியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நாடு தற்சார்படைந்து ஊட்டச்சத்து பிரச்சார இயக்கங்கள் வலுப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நவநாகரிக ஆடை மற்றும் ஆபரண வடிவமைப்பில் இந்தியாவை உலகின் முன்னணி மையமாக மாற்ற பாடுபடுமாறு இளைஞர்கள் மற்றும் திறன் பயிற்சி பெற்ற தொழிலாளர்களுக்கு மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மும்பையில் இந்தியா சர்வதேச ஆபரண கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நவநாகரிக ஆடை மற்றும் ஆபரண தயாரிப்பு உலகிலேயே திருமணத்திற்கு மிகவும் உகந்த இடமாக இந்தியாவை மாற்றும் என்றார். பிரதமரின் வழிகாட்டுதல் காரணமாக மாணிக்க உற்பத்தி மற்றும் நகை தொழிலில் இந்தியா உலகளாவிய மையமாக உருவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவை வலிமையான மற்றும் வளமான நாடாக மாற்ற பாடுபடுமாறு மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாகூர் இளைஞர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். டயூ நகரில் எனது பாரதம் எனது இளைய பாரதம் என்ற தலைப்பிலான இளையோர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் இளைஞர் சக்தியை தேச நிர்மாணத்திற்கு பயன்படுத்துவதோடு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்கும் இளைஞர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றார். நாட்டின் மீன் பொருட்கள் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு பதினைந்து சதவிகிதம் அளவிற்கு அதிகரித்து வருவதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் நடைபெற்ற சாகர் பரிகர்மா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், இத்துறைக்கான இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோருடன் அப்பகுதியில் மீன்குஞ்சு பொரிப்பகம் அமைப்பதற்கான அனுமதி கடிதத்தை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கினார். பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் பொது சின்னம் கோருவதற்கான நடைமுறைகளை தேர்தல் ஆணையம் மாற்றியமைத்துள்ளது. இதன்படி பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனைத்து தொகுதிகளிலும் பொதுவாக சின்னம் ஒதுக்க கோரும்போது கடந்த இரண்டு தேர்தல்களுக்கான செலவினங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற விதிமுறை மாற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வெள்ள நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தி அனைத்து கட்சி எம்பிக்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த டிசம்பர் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் மிக்ஜாம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை பெய்து பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னையில் வரும் ஏழாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து முக்கிய தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். அப்போது தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதன் அவசியம் குறித்தும் நோக்கம் குறித்தும் அவர்களிடம் எடுத்துரைக்க அரசு பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக மக்கள் மத்திய அரசுக்கு வரியாக செலுத்திய தொகையை விட பல மடங்கு அதிக மதிப்பிலான திட்டங்களை மத்திய அரசு தமிழகத்திற்கு செயல்படுத்தி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் எண்மண் எண் மக்கள் யாத்திரையை மேற்கொண்ட அவர் வீட்டு வசதி திட்டம், குழாய் வழி குடிநீர், நவீன கழிவறை மற்றும் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், குழாய் வழி குடிநீர், நவீன கழிவறை மற்றும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் ஏராளமான மக்கள் பயனடைந்திருப்பதாக கூறினார். தமிழகத்தில் உள்ள நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் வளர்ச்சித் திட்டங்களை மேற்கொள்ள இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் சுமார் ஆறே முக்கால் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் முன்னிலையில் திறந்து வைத்த அவர் மூன்று வழித்தடங்களில் புதிய பேருந்து சேவையையும் தொடங்கி வைத்தார். செஞ்சி பேரூராட்சியில் மட்டும் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஐம்பத்து மூன்று கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கே என் நேரு தெரிவித்தார். தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மகளிர் சுய உதவிக் குழுவினரின் வாக்காளர் விழிப்புணர்வு கோலப்போட்டி நடைபெற்றது. தேர்தலில் கட்டாயம் வாக்களிப்பது அவசியம், வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்பதை வலியுறுத்தும் விதமாக வண்ண கோலங்கள் வரையப்பட்டிருந்தது. மாவட்ட ஆட்சியர் சாந்தி இந்த கோலங்களை பார்வையிட்டு மகளிர் சுய உதவிக் குழுவினரை பாராட்டினார். இலங்கையிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட சுமார் ஏழே முக்கால் கிலோ தங்கம் சுங்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் வழியாக தங்கம் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் திருச்சியைச் சேர்ந்த மத்திய நுண்ணறிவு சுங்கத்துறை அதிகாரிகள் ராமேஸ்வரம் சுங்கத்துறையினருடன் இணைந்து சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்ற ஒரு நாட்டுப்படகில் வந்தவர் தங்கக்கட்டிகளை மோட்டார் சைக்கிளில் வந்த நபரிடம் ஒப்படைத்துச் சென்றார். பின்னர் தங்கத்தை வாங்கிய நபரை விரட்டிச் சென்றபோது அவர் மோட்டார் சைக்கிளுடன் தங்கத்தை கீழே போட்டுவிட்டு தப்பிச் சென்றார். இதையடுத்து சுமார் நான்கரை கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை சுங்கத்துறையினர் கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே உள்ள தேரெழுந்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஓவிய விழிப்புணர்வு கண்காட்சியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்று பல வண்ண ஓவியங்களை வரைந்தனர். பாரம்பரிய ஓவியக் கலையை பாதுகாக்கும் வகையில் இந்த ஓவியங்கள் கையால் வரையப்பட்டன. இயற்கையை பாதுகாக்கும் தாமரை குளம், கிராமிய சூழல், மலர் தொட்டி, யானைகள் அருவியில் தண்ணீர் குடிப்பது போன்ற ஓவியங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. டிஜிட்டல் ஓவியங்களால் பாரம்பரிய கை ஓவியங்கள் அழிந்து விடாமல் பாதுகாக்கும் நோக்கில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நடைபெற்ற நவீன அறிவியல் கண்காட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியரின் கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக ஈர்த்தது. வேளாண் சார்ந்த அறிவியல் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுத்தமான தண்ணீர் போன்றவற்றை மைய கருத்தாக கொண்டு கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. நேற்று தொடங்கிய கண்காட்சி நாளை வரை நடைபெறவுள்ளது. பங்களாதேஷ் நாடாளுமன்றத்திற்கு நடைபெறும் தேர்தலில் சுமார் பனிரெண்டு கோடி வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற உள்ளனர். முன்னூறு தொகுதிகளை கொண்ட பங்களாதேஷ் நாடாளுமன்றத்திற்கு வரும் ஏழாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பேர் களத்தில் உள்ளனர். இதையடுத்து வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் விரிவாக செய்து வருகிறது. ஈரானில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு I S தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றுள்ளது. அந்நாட்டின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான காசிம் சுலைமானி அமெரிக்க படைகளால் கொல்லப்பட்டதன் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்ட போது கெர்மான் நகரில் அடுத்தடுத்து நிகழ்ந்த குண்டு வெடிப்புகளில் எண்பத்து நான்கு பேர் உயிரிழந்தனர், ஏராளமானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு I S தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றுள்ளது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.